சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக டெஸ்ட் சீரிஸ் நம்ம இந்தியால வந்து நடக்க போகுதுங்க. இப்ப இதுக்கான டெஸ்ட் ஸ்குவாடை தான் பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஸ்குவாடை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து கேப்டனா சுப்மன் கில்ல வந்து போட்டிருக்காங்க. வைஸ் கேப்டனா நம்மளோட ரிஷப் பண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே இப்ப ரிஷப் பண்ட் வேற லெவல் ஃபார்ம்ல இருப்பாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப இந்தியன் ஏ டீமுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா ஏ டீமுக்கும் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பண்ட் தான் கேப்டன்சி வந்து பண்ணாரு. வேற லெவல் கேப்டன்சி வந்து பண்ணியிருந்தாருங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல தொண்ணூறு ரன் எடுத்து அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அவர் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா ஏ டீமை இந்தியன் ஏ டீம் வந்து அசால்ட்டா வீழ்த்த முடிஞ்சுச்சு. இப்ப இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்லயே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது போக இந்த ஸ்குவாட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் வந்து இருக்காரு, ஜெய்ஸ்வால் இருக்காரு, சாய் சுதர்ஷன், படிக்கல் இவங்கெல்லாம் பேட்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி ரிஷப் பண்ட் வந்து வைஸ் கேப்டனா இருக்காரு. இது போக துருவ் ஜுரலும் இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காருங்க. இப்ப அடுத்த ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா ரவீந்திர ஜடேஜா வந்து இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி, நாலு பேர் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பும்ரா இருக்காரு, சிராஜ் இருக்காரு, ஆகாஷ் தீப் இருக்காரு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் வந்து இருக்காருங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்குவாடை ஓவராலா பார்க்கும்போது நல்ல டீசென்டான ஸ்குவாடு மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா இதுல எல்லாரும் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்பா இத்தனை பேரை போட்டிருக்கீங்க, ஷமியை போட வேணாமா? ஷமி வந்து டொமஸ்டிக் cricket ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பதினஞ்சு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் ஏன் டீம்ல இடம் கொடுக்க மாட்டீங்க, எதுக்கு அவரை கழட்டி விட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான ஸ்குவாட்லேயே அவர் இடம் பெறாம இருந்தப்ப நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்துச்சு. அப்ப கூட வந்து அஜித் அகர்கர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல நாங்க வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணோம், அவர் தான் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாங்க. இப்ப வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன மாதிரி சமாளிக்க போறாங்க அப்படின்னு வந்து தெரியலங்க. இப்ப இதெல்லாம் விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்குவாட்ல வந்து ஹர்ஷித் ராணா இல்லாததுதான். ஏன்னா ஹர்ஷித் ராணா எல்லா ஸ்குவாட்லயுமே இருந்துட்டு இருந்தாரு. இதனால பயங்கரமா மீம்ஸ் போட்டு அவரை கலாச்சு தள்ளிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, உமன்ஸ் டீம்ல கூட ஹர்ஷித் ராணா வேஷம் போட்டு வந்து வருவார்ப்பா, அந்த அளவுக்கு ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே இடம் கொடுப்பாங்க அப்படின்னு இது மாதிரி ஹர்ஷித் ராணாவை ஓட்டிட்டு இருந்தாங்க. இதனாலதானோ என்னமோ ஹர்ஷித் ராணா வந்து இந்த ஒரு ஸ்குவாட்ல வந்து இல்ல போலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த ஒரு ஸ்குவாடை வச்சு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்தி பெரிய சாதனை படைப்போமா, இல்ல போன தடவை சொந்த மண்ணிலே நியூசிலாந்து கிட்ட மண்ணக்கவன மாதிரி இந்த தடவை மண்ணக்கவோமா? இந்த ஸ்குவாடை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.